ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் பைப் லைன் வந்து கொல்லைக்கு போகணும். வாட்டர் லைன் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் பக்கத்தில் கைக்காட்டி, வீணா கைக்காட்டில் போயிட்டு பைப் எடுத்துகிட்டு ஊருக்கு கிளம்பிட்டோம். இதான் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஜேசிபி விட்டு பறிச்சிட்டோம், பைப்பு போட்டு வச்சுருக்குறோம். இது வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு மேற்கில் 2 ஏக்கருக்கு போட்டுட்ருக்கோம். ஒட்டிட்டோம். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா பாதி மண் தள்ளணும், பாதி பைப்பு ஒட்ட வேண்டிய வேலையும் இருக்குது. இதுதான் மெயின் ஜாயின். அந்த ஒர்க்கு அப்படியே இருக்குது. எப்படி இருக்குன்னு பாருங்கள். பைப் லைனாக போட்டோம். இது பார்த்திங்கன்னா சவுக்கு மரம் தான், ஏற்கனவே போட்டிருந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா தெற்கு வடக்கில் ஏற்கனவே போட்டாச்சு பைப் லைனு. இது பார்த்திங்கன்னா மண் தள்ள ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் சித்தப்பா தள்ளினார், அப்புறம் நான் தள்ளிகிட்ருக்கேன்.
<laughs> டப்பு டப்புங்குதே.
ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கட்டியாக இருக்கு இல்லையா, அதை ஃபஸ்ட்டு கட்டி பொத்துன்னு விழுந்துச்சுன்னா பைப்பு டேமேஜ் ஆகுது. அதனால் தள்ளிகிட்ருக்கோம்.
<laughs>
தள்ளுனத்தில் ஜேசிபி மூடிட்டு வருது. இது கட்டி தள்ளினாங்களா, அதில் பைப்பு டேமேஜ் ஆகிடுச்சு. அதான் ஒட்டுறோம். என்ன பண்ணுறது, பேட்ச் ஒர்க் பண்ணுறதே பெரிய வேலையாக இருக்குது. எதை கஷ்டப்பட்டு ஒட்டிட்டாங்க மாமா. இதை கல்லுக்கு வச்சு கட்டி வச்சு மூடிக்க வேண்டியதான். ரெண்டு பக்கம் சப்போர்ட் கொடுத்துக்கிட்டோம். பார்த்திங்கன்னா மோட்ரு லைனும் கொடுத்தாச்சு. தண்ணி இப்போ வரப்போகுது, பார்த்துக்குங்க. என்ன இது 2 நாள் ஒர்க்கு, 3 பேர் செஞ்சுருக்கோம். 3 நாள்னால் ஒரு நாள் பைப் எடுக்க போனோம், மீதி 2 நாள் ரெண்டாவது நாள் இந்த வேலையை செஞ்சிட்டோம்.
வெறும் மண்ணா வருது.
மண் தள்ளத்துலேருந்து எல்லா வேலையும் கம்ப்ளீட்டாக முடிச்சாச்சு. வாட்டர் லைன் தண்ணி வெளில வந்துடுச்சு. கிழக்கு மேற்கு பகுதி முடிந்து விட்டது. நமக்கு வாட்டர் சப்ளை கம்மியாக தாங்க இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா தெற்கு வடக்கில் இந்த பக்கம் பிரிக்கலான்னு பார்த்தோம். இந்த பக்கம் தென்னை மரம் இடைஞ்சலாக இருக்குங்களா, அதை பறிச்சுட்டு தான் பைப் லைன் போடணும். ஒரு மரம் பறிக்கிறதுக்கே கிட்டத்தட்ட அரை மணி நேரம் ஆயிடுச்சு.
பிள்ளையார் மாதிரி உட்காந்துக்கிட்டாரு. எந்திரிப்பனாங்கிறாரு. அவரும் எவ்வளவோ கஷ்டப்பட்டு நோண்டிக்கிட்டே இருக்காரு. பாருங்க, வண்டியை தள்ளு, முடியலை. கடைசியாக ஒரு வழியாக பறிச்சிட்டாரு.
உள்ள வரைக்கும் எப்படி போ? ஏன் ஒரு ஆட்டுக்கு ஆட்டோமேட்டிக் ஆகிப்போல. கேரளாவில் சைடு வேற கைக்கு போவோம் இந்த விஷயத்துக்கு.
ரொம்ப கஷ்டம்தான் ஒவ்வொரு வேலையும். இனிமேலுக்கு இந்த பக்கம் வாட்டர் லைன் போடணும் வேறு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்களுடைய ஒர்க்கு எப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.
இந்த கொடுத்த மாதிரி இருக்கு. அதான் தலையில தள்ளி விட்டேன்.
தள்ளிவிடு, அந்த தள்ளி விடுங்க. மண்ணோட சேர்த்து அதெல்லாம் பார்த்துக்கலாம்.
தள்ளி வந்தா.